விஜய், நீங்க முதல்ல அக்கா வீட்டுக்கு போங்க.
என்ன மகா, ஐஸ்வர்யா அங்கிருந்து தானமா காணாம போயிருக்கா, திரும்ப அங்கேயே போலாங்கிற?
காரணம்லாம் இருக்கத்த, நான் அப்புறமா சொல்றேன்.
இவ என்ன ஐடியால இருக்கான்னு ஒண்ணுமே புரியலையே. ஏதாவது பண்ணி கண்டுபிடிச்சிருவாளோ? இல்ல இல்ல, அப்படியெல்லாம் இருக்காது.
ஹலோ ஹலோ சார், சார் ஆமா சார், போயிட்டு இருக்கோம் சார். விஜய் விஜய் சீக்கிரம் போங்க விஜய்.
இந்த செல்லில் தான் இருக்காங்க மேடம்.
மரியாதைலாம் வேண்டாம், உட்காரு.
நான் என்ன பண்ண?
இப்ப எங்க அக்கா ஐஸ்வர்யாவை காணோம். நடந்த விஷயத்துக்கு மட்டும் நீ தான் காரணம்னு தெரிஞ்சது, அதுக்கப்புறம் ஜெயில இருந்து நீ உயிரோடவே வெளியே வர முடியாது.
இங்க பார், நான் எதுவும் பண்ணல.
ஹம், இவ்ளோ அடி வாங்கினதுக்கு அப்புறம் நீ சொல்றது உண்மையா இருக்கும்னு நான் நம்புறேன். அப்புறம் நீ பேசி என் மனச குழப்பி என்னையும் விஜயும் பிரிக்கலாம்னு நினைச்சல, அதுக்கு ரொம்ப ரொம்ப thanks. ஏன்னா நீ என்ன குழப்புனதும் நான் குழம்பி போய் விஜய வேண்டான்னு முடிவு பண்ணி தற்கொலை பண்ணிக்கிற அளவுக்கு போயிட்டேன். ஆனா அந்த முடிவை நான் எடுத்ததுனாலதான் விஜய் என்னை எவ்வளவு லவ் பண்றாருன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஆ, அப்புறம் இந்த சந்தோஷத்தை உன்கிட்ட ஷேர் பண்ணிக்கலாம்னு தோணுச்சு. ஏன்னா நானும் விஜயும் சேர்றதுக்கு காரணமே நீதானே. ம், ஒரு நிமிஷம். ம், பார்த்தல, உனக்கு கடைசி வார்னிங். என் விஷயத்திலேயோ என் குடும்ப விஷயத்திலேயோ காரணத்தை கொண்டு தலையிடவே கூடாது. மீறி தலையிட்டனா அப்புறம் உன் உடம்புல தலையே இருக்காது.
ம். என்னடா மயக்கம் தெரியல எவ்வளவு நேரம் ஆகுது? நான் சொன்ன அளவுக்கு தானே மயக்க மருந்து ஸ்ப்ரே பண்ணேன்.
ஆமாம் சார், நீங்கள் சொன்ன மாதிரி தான் பண்ணேன். ஆனால் ஏன் இவ்வளோ நேரம் ஆகுதுன்னு தெரியல.
டேய் போய் தண்ணி எடுத்துட்டு வா போ.
ஆ சரி சார், இந்தாங்க.
கௌதம், இது உன் மேலதானா? எதுக்காக கௌதம் இப்படி பண்ற?
என்ன ஒன்றும் தெரியாத பாப்பா மாதிரி கேள்வி கேட்டுட்டு இருக்க? நீ எடுத்து வச்ச ஆதாரம் முதல்ல என்னன்னு சொல்லு.
கௌதம், நான் எந்த மாதிரி நிலைமையில இருக்கேன் அதை பத்தி கொஞ்சம் கூட யோசிக்காம இப்படி என்னை தூக்கிட்டு வந்து ஆதாரம் அது இதுன்னு கேட்டுக்கிட்டு இருக்க.
வேணா ஐஸ்வர்யா, நான் பொறுமையா கேட்கும் போதே அந்த ஆதாரத்தை கொடுத்துட்டா உனக்கு தான் நல்லது. இல்லைன்னா நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது.
என்ன பண்ணுவ கௌதம், சொல்லு, என்ன பண்ணுவ?
இங்க பாரு ஐஸ்வர்யா, உன் திமிருக்கெல்லாம் பயப்படுற ஆள் நான் கிடையாது. தேவையில்லாம என்னை வெறுப்பேத்தி என்னோட இன்னொரு முகத்தை காட்ட வச்சிடாத, அப்புறம் நீ தாங்க மாட்ட.
வயித்துல உன் குழந்தைய சுமந்துக்கிட்டு நீ மாற மாட்டியா மாற மாட்டியான்னு நான் ஏங்கிக்கிட்டு இருக்கேன். நம்ம குழந்தைய பத்தியும் என்ன பத்தியும் உனக்கு எந்த கவலையும் இல்லைல்ல?
ஆமா, எனக்கு எதை பத்தியும் கவலை இல்லை. என்ன அதுக்கு? கட்டின புருஷனை மாட்டி விட எல்லா ஆதாரத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டு இப்படி சென்டிமெண்டா பேசினா நான் நம்பிடுவேனா?
கௌதம், நீ நினைக்கிற மாதிரி என்கிட்ட எந்த ஆதாரமும் இல்ல.
இங்க பாரு ஐஸ்வர்யா, வீணா என் பொறுமையை சோதிச்சுட்டு இருக்காத. அந்த ஆதாரத்தை கொடுக்கலன்னு வை, அப்புறம் உன் உயிருக்கே உத்தரவாதம் கிடையாது. நீயும் உன்னோட குழந்தையும் இந்த உலகத்திலே இருக்க மாட்டீங்க சொல்லிட்டேன்.
எதுக்கு இவ்வளவு கொடூரமா நடந்துக்கிற கௌதம்? உன்னை நம்பி ஏமாந்து உன் குழந்தைய சுமந்துக்கிட்டு இவ்வளோ நாளா உன் கூட வாழ்ந்த என் மேல உனக்கு காதல் வரலன்னாலும் பரவாயில்ல, ஆனா இப்படி கொஞ்சம் கூட மனிதாபிமானமே இல்லாம பேசுறியே. அப்படி நான் உனக்கு என்ன கெடுதல் பண்ணேன் கௌதம்?
இங்க பாரு ஐஸ்வர்யா, பேசி என்னை இரிட்டேட் பண்ணிட்டு இருக்காத. ஹேய் சொல்லு, ஃபர்ஸ்ட் ஆதாரத்தெல்லாம் எங்கடி வச்சிருக்க?
அதான் சொல்லிட்டேனே கௌதம், என்கிட்ட எந்த ஆதாரமும் இல்ல.
ஆ.
நீ நம்பினாலும் சரி நம்பலனாலும் சரி, அதுதான் நிஜம்.
ஐஸ்வர்யாவை கூட்டிட்டு போன அந்த கார் எங்க நின்னுச்சு?
இந்த இடத்துல தான், இங்கதான் நின்னுச்சு.
இங்கதாம்மா நினைச்சு.
விஜய், கீழே ஏதாவது கிடைக்குதான்னு தேடுங்க.
அண்ணி, இங்க என்ன அண்ணி கிடைக்க போகுது?
தெரியல விஜய், ஆனா ஐஸ்வர்யா ஏதோ தடயத்தை விட்டுட்டு போயிருப்பான்னு என் உள் மனசு சொல்லுது. நீங்க தேடுங்க.
சரி ஓகே அண்ணி.
சீக்கிரம் தேடுமா.
பெரிய துப்பறியும் சிங்கம் இவ.
அம்மா, நீங்க இங்க தேடிட்டு இருங்க, நான் வரேன்.
என்ன மகா? மகா, ஏய் எங்க போற நீ?
எங்கம்மா?
இல்ல, அவ ரூம்ல ஏதாவது கிடைக்குதான்னு பாக்கணும், அதான்.
ஹலோ
மா, எதுக்குமா எனக்கு அங்க இருக்கும்போது ஃபோன் பண்ணிட்டு இருக்க?
டேய், இங்க வேற யாரும் இல்லடா, நான் தனியா வந்து தான் பேசிட்டு இருக்கேன்.
சரி, என்ன விஷயம்?
டேய், அது வந்து அந்த மகா கோட்டீஸ்வரி, தசரதன், விஜய் என்ன எல்லாரையும் கூட்டிக்கிட்டு நம்ம வீட்டுக்கு வந்திருக்காடா. இப்ப அவ ஐஸ்வர்யா ரூமுக்கு போயிருக்கா. எதுக்குன்னு கேட்டா ஏதாவது தடயம் கிடைக்குமான்னு பார்க்க போறதா சொன்னா. எனக்கு என்னமோ அவ ஏதாவது பண்ணி ஐஸ்வர்யா எங்க இருக்கான்னு கண்டுபிடிச்சிருவாளோன்னு பயமா இருக்குடா. டேய் அறிவு கெட்டவனே, எதுக்குடா இப்ப சிரிக்கிற?
பின்ன என்ன, நான் எங்க இருக்கேன்? அவ ஐஸ்வர்யா ரூம்ல போய் தேடினா என்ன கிடைக்க போகுது? அவ கண்டுபிடிக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லம்மா.
ஆ சரி சரி, நீயும் கொஞ்சம் ஜாக்கிரதையா இரு.
போன்ல யாரு?
கௌதம்.
என்னது கௌதமா?
இல்ல இல்ல, கௌதம காணோம்ல. ஐஸ்வர்யா விஷயத்துல அவன் ஏதாவது பண்ணிருப்பானோன்னு எனக்கு பயமா இருக்குமா. அதான் அவன் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஃபோன் பண்ணி விசாரிச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஓ சரி, வாங்க போலாம்.
ஆ சரி மணி, போ, நான் வரேன். ஆ தப்பிச்சேன்.
ஐயோ இல்லடி, ஒண்ணும் கிடைக்கலடி.
ஏதாவது கிடைச்சதாமா?
எதுவும் கிடைக்கலமா.
தேடி பார்த்துட்டேன்.
சரி சரி சரிம்மா, எனக்கு நம்பிக்கை இருக்கு. ஐஷுவை எப்படியாவது கண்டுபிடிச்சிடலாம். வா போலாம். விஜய் வாங்க, வண்டி எடுங்க. வாமா சொல்றேன், வா.
வாங்க.
ஆ வாங்க.
மகா குரல் மாதிரி தான் இருந்துச்சு. அம்மா மாட்டிக்கிட்டாங்களான்னு தெரியலையே. எதுக்கும் கால் பண்ணி பார்ப்போம்.
என்ன கௌதம் கால் பண்றான்? ஐயோ, இவங்க கூட நான் இருக்கும்போது மாட்டி விடுறதுக்கு இவன் கால் பண்றான் போல இருக்கு. ஓஹோ,
எங்க போன் வந்துகிட்டே இருக்கு, எடுத்து பேச வேண்டியதானே?
நாமளே டென்ஷன்ல இருக்கோம்ல, சும்மா இந்த கஸ்டமர் கேர் ஆளுங்க நொய்யு நொய்யுன்னு ஃபோன் பண்ணிட்டு இருக்காங்க.
இங்க பாரு, சும்மா திருந்து திருந்துன்னு சொல்லி போர் அடிக்காத. என்னை பொறுத்த வரைக்கும் நான் பண்ணது எதுவுமே தப்பு கிடையாது. அப்புறம் எதுக்கு தேவையில்லாம அட்வைஸ் பண்ணி டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்க?
ஐயோ கடவுளே, நான் உனக்கு என்ன சொல்லி புரிய வைக்கிறது? சத்தியமா என்கிட்ட எந்த ஆதாரமும் இல்ல கௌதம். எனக்கு உன்கிட்ட ஒரே ஒரு கேள்வி கேட்கணும். அந்த ஒண்ணுக்காவது உன் மனசாட்சிக்கு துரோகம் இல்லாம உண்மையான பதில சொல்லு கௌதம்.
என்ன என்ன சொல்லணும்?
உண்மையாவே உனக்கு என் மேல ஒரு துளி கூட லவ் இல்லையா கௌதம்?
ஏய், இங்க பாரு, இந்த லவ் மண்ணாங்கட்டின்னு உன் மேல எந்த ஃபீலிங் எனக்கு கிடையாது. போதுமா?
நான் உன் மேல சத்தியம்னு சொல்லி ஒரு விஷயத்தை உறுதிப்படுத்தும் போதே நான் உன்னை எந்த அளவுக்கு மதிக்கிறேன்னு உனக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும் கௌதம். நீ என்னை எவ்வளோ வெறுத்தாலும் என்னால உன்னை வெறுக்க முடியாம நான் தவிச்சுக்கிட்டு இருக்கேன் கௌதம். ஆனா இந்த நிமிஷம் என் மனசு விட்டு போச்சு. இனி என்ன நடந்தாலும் நீ யாரோ நான் யாரோ தான்.